Hi dears, welcome back. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைய காலகட்டத்தில் நம்ம கிச்சனில் நமக்கு தவிர்க்க முடியாத ஒரு விஷயம்தான் cooker என்பது. இந்த குக்கரை நம்ம கரெக்டாக யூஸ் பண்ணலைன்னா அது பெரிய ஆபத்துலேயே போய் முடிஞ்சிருங்க. அந்த மாதிரி நம்ம குக்கரை நம்ம வீட்டிலையே நம்ம கரெக்டாக யூஸ் பண்ணிட்டோம்னா எவ்வளோ பழைய குக்கராக இருந்தாலும் வருஷக்கணக்காக நமக்கு யூஸ் பண்ணலாங்க. குக்கரோட washer கொஞ்சம் லூஸ் ஆனாலும் நீங்கள் இந்த மெத்தடு ஃபாலோ பண்ணால் போதுங்க. அந்த washer நமக்கு காலாகாலத்துக்கு நம்ம யூஸ் பண்ணிட்டு வந்துடலாம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சிருந்தால் மறக்காமல் ஒன்று லைக் கூட பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ நமக்கு டைம் வேஸ்ட் பண்ணாமல் நேராக வீடியோக்குள்ளே போயிடலாம். அப்போ நமக்கு நம்மளோடது முதல் டிப் ஒன்று பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு நான் கொஞ்சம் கோகோனட் ஆயில் தாங்க எடுத்திருக்கேன். எந்த ஆயில் வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம பருப்பு அப்படி இல்லைன்னா நம்ம வீட்டில் சாப்பாடெல்லாம் இந்த குக்கரில் வச்சு குக் பண்ணிட்டோன்னா அது சம்டைம்ஸ் அந்த விசில் வர டைமில் நல்லா அது வெளியில் வர ஆரம்பிச்சிருங்க. அந்த மாதிரி நமக்கு பருப்பு அப்படி இல்லைன்னா சாப்பாடெல்லாம் நம்ம குக் பண்ணுற டைமில் வெளியில் வராமல் இருக்கிறதுக்கு குக்கரோட மூடியில் கொஞ்சம் ஆயில் இந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. இப்படி நம்ம பண்ணுறதுனாலையும் நமக்கு நம்ம குக்கரோட மூடி நல்லா டைட்டாகவே நமக்கு க்ளோஸ் பண்ணுறதுக்கும் முடியுங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்போ நீ நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. குக்கரோட இந்த ஒரு பகுதியில் இருக்கிற இந்த ஹோல்ஸு நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற குக்கராக இருந்தால் சம்டைம்ஸ் அந்த குக்கரில் அந்த ஹோல்ஸு அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இடையிடையில் நீங்கள் வீக்லி ஒன்ஸ் ஆகுது இந்த மாதிரி அந்த ஹோல்ஸுக்கு மேலே தண்ணி ஊற்றி பாருங்கள். கரெக்டாக அந்த தண்ணி இந்த மாதிரி கீழே வந்துருச்சுன்னா உங்களோடது அந்த வெயிட் வாலுக்கு கீழே இருக்கிற அந்த ப்ரெஷர் ஹோல்ஸ் வந்து கரெக்டாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். அந்த வெயிட் வாலுக்கு கீழே இருக்கிற அந்த சின்ன ப்ரெஷர் ஹோல்ஸு கரெக்டாக இருந்தால் தான் நம்ம cooker கரெக்டாக விசில் வருங்க. கண்டிப்பாக நீங்கள் இதெல்லாம் கவனித்து பாருங்க. அப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்க்கலாங்க. இந்த பகுதியில் குக்கரோட வெயிட் வால் நம்ம போடுற இந்த இடத்துல ஏதாச்சும் அடப்பு இருந்தால் நம்ம ஒன்று நம்ம வாய் வச்சு நம்மளோடது வா வச்சு நம்ம ஊதுலாங்க. அப்போ அந்த மாதிரி ஏதாச்சும் டஸ்ட்டு அந்த மாதிரி ஏதாச்சும் இருந்தால் நம்ம நல்லா ஃபோர்ஸாக ஊதும் போது நம்ம சமைக்கும் போது அந்த விசில் வர டைமில் ஏதாச்சும் டஸ்ட்டு அப்படி இல்லைன்னா சாப்பாடோட மிச்சம் ஏதாச்சும் அடைச்சிருந்தால் அதெல்லாம் போயிடும். அப்படியும் நமக்கு போகலைன்னா இந்த மாதிரி நீங்கள் ஒரு நூல் எடுத்துக்கோங்க. இந்த ஒரு டிப்பு நீங்கள் பாருங்கள். நம்ம நூலோட அந்த எட்ஜு பகுதி நமக்கு ஈஸியாக கிடைக்கணும்னா இந்த மாதிரி ஒரு பொட்டு நீங்கள் வச்சு விட்டுட்டீங்கன்னா அந்த நூலோடது எட்ஜு பகுதி நம்ம இந்த பொட்டு இப்படி எடுக்கும்போது ஈஸியாகவே வந்துருங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் குக்கரோட அந்த வெயிட் வாலுக்கு கீழே இருக்கிற அந்த டஸ்டெல்லாம் நம்ம நீக்கிறதுக்காக இதை இந்த ஒரு ஈஸியான மெத்தடை நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம ஊசியில் நூல் நல்லா கட்டியாக ரெண்டு டபுள் மடங்காக நீங்கள் போட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு ஏதாச்சும் அந்த ஹோல்ஸில் டஸ்டெல்லாம் இருந்தால் ஈஸியாக அந்த நூலோடவே வந்துருங்க. இந்த மாதிரி நீங்கள் போட்டு விட்டு எடுத்துட்டிங்கன்னா வீக்லி ஒன்ஸ் ஆவது நீங்கள் இந்த மாதிரி எல்லாம் பண்ணிக்கோங்க. உங்கள் cooker வந்துட்டு எவ்வளோ பழசாக இருந்தாலும் வருஷ கணக்காக உங்களுக்கு யூஸ் பண்ண முடியுங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டுமே இல்லைங்க, இந்த மாதிரி நீங்கள் இந்த மாதிரி விஷயம்லாம் சின்ன சின்ன விஷயம்லாம் நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா cooker மூலமாக வர சின்ன சின்ன விபத்தெல்லாம் நமக்கு இல்லாமல் பண்ணிடலாங்க. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் இந்த மாதிரியெல்லாம் இதுக்கு மேலே பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன்.
அப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. குக்கரோட மெயினான ஒரு விஷயந்தான் நம்ம குக்கரோட washer. அந்த washer வந்துட்டு கரெக்டாக இல்லைன்னா நம்ம குக்கரில் விசிலே வராதுங்க. சம்டைம்ஸ் நம்ம இந்த குக்கரோட washer லூஸ் ஆயிடுச்சுன்னா நமக்கு ப்ராப்பராக நம்ம குக்கரோட மூடி டைட்டாக க்ளோஸ் ஆகாது. அந்த மாதிரி உங்கள் washer லூஸ் ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் தண்ணி இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் எடுத்துகிட்டு ஓவர் நைட் இந்த ஒரு washer நீங்கள் முக்கி வச்சுக்கோங்க. அது நல்லா டைட் ஆயிரும். அப்படி இல்லைன்னா ஃப்ரீசருக்கு கீழே இருக்கிற இந்த ஒரு பகுதியில் உங்களோட washer நீங்கள் வச்சு விட்டுட்டீங்கன்னா நல்லா கூலிங் ஆகிட்டு அந்த ஒரு washer நமக்கு நல்லா டைட்டாகவே கிடைச்சிருங்க. அதனாலேயும் அதுக்கப்புறமேட்டு நமக்கு நம்ம washer பர்ஃபெக்டாக cooker மூடியில் ஃபிட் ஆகவும் செய்யும். அது மூலமாகவே நமக்கு நம்ம cooker நல்லா கரெக்டாக நல்லா டைட்டாகவே க்ளோஸ் ஆயிருங்க. அதனாலே நமக்கு ப்ராப்பராக குக்கரில் விசில் வரவும் செய்யும். கண்டிப்பாக நீங்கள் இந்த tips எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ நீ அது போலவே காலையில் தான் நம்ம இந்த மாதிரி குக்கரோட washer லூஸ் ஆனது பார்க்குறோம். அந்த டைமில் நிறைய வேலை இருக்குது நமக்கு. ஓவர் நைட் இது தண்ணியில் போடவோ இல்லை ஃப்ரீசரில் வைக்கவோ நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கவோ ஒன்றும் டைம் இல்லை அப்படின்னும் போது நமக்கு செய்யக்கூடிய ஒரு அருமையான டிப்பு தாங்க. இந்த மாதிரி நீங்கள் ரப்பர் பேண்ட் எடுத்துக்கோங்க. 2 ரப்பர் பேண்ட் இந்த மாதிரி 2 சைட்லேயும் இந்த வாசரோட 2 சைட்லேயும் நீங்கள் போட்டு விட்டுட்டீங்கன்னா மட்டுமே போதுங்க. பாருங்கள், 2 சைட்லேயும் நான் போட்டு விட்டுட்டு அது இந்த மாதிரி அந்த cooker மூடியில் போடும்போதே அது நல்லா டைட்டாக நின்றுக்கோங்க. டெம்ப்ரரியாக நமக்கு cooker யூஸ் பண்ணணுன்னா செய்யக்கூடிய ஒரு அருமையான டிப்புங்க. எப்போவுமே நீங்கள் இந்த மாதிரி செய்யாதீங்க. சடனாக நமக்கு இந்த மாதிரி வேலை இருக்குது, நம்மளோட குக்கரோட washer வேலை செய்யலைன்னா இந்த ஒரு டிப்பு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் எப்போவுமே இந்த ஒரு டிப்பு நீங்கள் ஃபாலோ பண்ணாதீங்க. அது மாதிரி நமக்கு குக்கரில் எப்போவுமே குக் பண்ணும்போது அந்த விசில் வர்றதுனாலேயே அந்த ப்ரெஷர்னாலேயே நம்ம இந்த ஒரு குக்கரோட கைப்பிடியில் இருக்கிற ஸ்க்ரூ எப்போவுமே லூஸ் ஆகிட்டே இருக்குங்க. அந்த மாதிரி நமக்கு எப்போவுமே லூஸ் ஆகிட்டு இருந்தால் சம்டைம்ஸ் நம்ம அதை கவனிக்காமல் அதே பல விபத்துக்கும் காரணமாயிருங்க. நம்ம சம்டைம்ஸ் சூடாக பொருள் தூக்கும் போது சடனாக அந்த ஸ்க்ரூ லூஸ் ஆகி கீழே அந்த கைப்பிடி விழுந்து நமக்கு கை மேலெல்லாம் கொட்டுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குதுங்க. அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்காக நெயில் பாலிஷு கொஞ்சம் அந்த ஸ்க்ரூ கழட்டிட்டு அந்த ஸ்க்ரூவில் நீங்கள் தேய்ச்சி விட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் போட்டு விட்டு பாருங்கள். லைஃப் லாங் அந்த கைப்பிடி கழடவே கழடாதுங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பண்ணி அது போலவே நம்ம குக்கரில் சம்டைம்ஸ் நம்ம குக் பண்ணும்போது ஓவர் ப்ரெஷர் உள்ளே ஆயிடுச்சுன்னா, அது இல்லைன்னா நம்ம தண்ணியெல்லாம் ஊற்றாமல் நம்ம சம்டைம்ஸ் ஏதாச்சும் கிரேவி எல்லாம் பண்ணும்போது நமக்கு சீக்கிரமாக அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் ஆயில் இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ நீ அது போலவே நம்ம குக்கரில் இந்த மாதிரி நல்ல வேகு இருக்கிற இந்த மாதிரி கடலை, அந்த மட்டுமே இல்லாமல் நான்வெஜ் எல்லாம் நம்ம குக் பண்ணுற டைமில் அது சீக்கிரமாகவே நமக்கு வெந்து கிடைக்கிறதுக்காக நம்ம செய்யக்கூடிய ஒரு அருமையான டிப்பு நம்ம பார்த்துடலாங்க. இந்த மாதிரி கடலை, அப்படி இல்லைன்னா நம்ம நான்வெஜ் எல்லாம் குக் பண்ணும்போது சாதாரணமாக நமக்கு நல்ல டைம் எடுக்கும். அப்படி இல்லைன்னா ரொம்ப டைம் எடுக்கும் அது நல்லா வெந்து கிடைக்கிறதுக்காக. அது மூலமாகவே நமக்கு நிறைய கேஸும் செலவாகுங்க. அந்த மாதிரி நமக்கு இல்லாமல் ஈஸியாக வெந்து கிடைக்கிறதுக்காக நான் இப்போ கடலை வேக வச்சு உங்களுக்கு காமிக்கிறேங்க. இந்த கடலையில் நான் அது வேகிறதுக்கு தேவையான தண்ணி ஊற்றிட்டு அதில் நான் கொஞ்சம் கேஸ்ட்ரால் ஆயில் தாங்க ஊற்றுறேன். இந்த மாதிரி நம்ம கேஸ்ட்ரால் ஆயில் ஊற்றிட்டு இந்த மாதிரி நான்வெஜ்ஜு அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி கடலை நல்லா வேக இருக்கிற கடலையெல்லாம் நம்ம வேக வச்சிட்டோம்னா சீக்கிரமாகவே அது வெந்து கிடைக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது மூலமாகவே நமக்கு நல்ல ஒரு அமௌண்ட் ஆஃப் கேஸு சேவ் பண்ண முடியுங்க. பின்னே அது போலவே நம்ம வீட்டில் குழம்பெல்லாம் செய்யும்போது எப்போவுமே நம்ம ஒரு பொரியல் நம்ம செய்வோம். அந்த மாதிரி நம்ம பொரியல் செய்கிற வெஜிடபிள்ஸு இந்த மாதிரி நீங்கள் ஏதாச்சும் குழம்பு செய்யும்போது அந்த குழம்பு கூடவே நீங்கள் இந்த மாதிரி ஒரு டிஃபன் பாக்ஸில் போட்டு வச்சு அந்த குழம்புக்கு மேலே நீங்கள் வச்சுட்டு அந்த குழம்பு செஞ்சிட்டிங்கன்னா அந்த குழம்பு வேகிற டைம்லேயே நமக்கு அந்த வெஜிடபிள்ஸும் வெந்து கிடைக்கும். அது மூலமாகவே நமக்கு அந்த பொரியல் செய்கிற டைமும் நமக்கு மிச்சப்படுத்தலாம். அது மூலமாகவே நமக்கு நல்ல ஒரு அமௌண்ட் ஆஃப் கேஸு நமக்கு மாதம் சேவ் பண்ண முடியுங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த ஒரு டிப்பு ட்ரை பண்ணுங்கள். குழம்பும் ரெடி ஆயிரும், நம்ம வெஜிடபிளும் நல்லபடியாக நமக்கு வெந்து கிடைக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்க. பாருங்க, குழம்பு நான் வேக வச்ச அந்த ஒரு கடலை நல்லபடியாக எனக்கு வெந்து கிடச்சிருச்சு. அது மாதிரியே நான் அந்த டிஃபனுக்குள்ளே வச்ச அந்த வெஜிடபிள்ஸும் எனக்கு நல்லபடியாக வெந்து கிடச்சிருச்சுங்க. ரொம்பவே பயனுள்ள ஒரு டிப்புங்க. குக்கர் யூஸ் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்பவே பயனுள்ள ஒரு டிப்புங்க. ரெகுலராக நம்ம 1க்கு 2 சமையல் செய்யறது இந்த மாதிரி நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா ஒரே டைமில் நமக்கு கேஸும் சேவ் பண்ணலாம், டைமும் மிச்சப்படுத்தலாம். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒன்று லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நமக்கு ஒரே டைமில் அந்த கடலையும் வெந்துருச்சு. அதே மாதிரியே பாருங்கள், டிஃபனில் இருக்கிற நான் கட் பண்ணி வச்ச அந்த பீன்ஸும் நல்லபடியாக வெந்துருச்சுங்க. நான் இது ஒரு சாலடுக்காகத்தான் ரெடி பண்ணுறேன். அதனாலே நான் வெங்காயம் எதுவுமே போடாமல் தாங்க ரெடி பண்ணேன். நீங்கள் பொரியல் எல்லாம் செய்யறதுக்கு என்னென்ன தேவை அதெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு நீங்கள் இந்த மாதிரி வச்சுட்டிங்கன்னா நல்லபடியாக வெந்து கிடைக்குங்க. அது மூலமாகவே கேஸும் சேவ் பண்ணலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நான் கொண்டு வந்த எல்லா டிப்ஸும் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு தோணுச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா எவ்வளோ பழைய குக்கராக இருந்தாலும் வருஷக்கணக்காக உங்களுக்கு யூஸ் பண்ணிட்டு வந்துடலாங்க. அது மட்டுமே இல்லைங்க, வாசரும் நீங்கள் மாற்றணுன்ற அவசியமே இருக்காது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.